இந்த பஹல்காம் நிகழ்வு நடந்தது, அதுக்கு அடுத்தது ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது. அது முடிஞ்ச உடனே டெலிகேஷன் போனாங்க. ஏழு குழு வந்து பல நாடுகளுக்கு போனாங்க. குறிப்பா சசி தரூரோட போன நாடுகளை பத்தி நம்ம எடுத்துக்கலாம். எதனால அப்படின்னா, அவர் வந்து அமெரிக்கா போனார், பனாமா போனார், கயானா போனார், இது நாடுகளுக்கு போனார். உடனே இங்க ஆரம்பிச்சிட்டாங்க, பனாமா, கயானா, சியரா லியோன், இங்கெல்லாம் எதுக்கு போறீங்க? அதெல்லாம் குட்டி குட்டி நாடு, அதுகளுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவமே கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, பணம் வேஸ்ட்டு. அதை தவிர நீங்க செய்ய போற ப்ராபகண்டா, பப்ளிக் ரிலேஷன் ஒர்க்கு எல்லாமே வேஸ்ட்டு. சும்மா மோடி வந்து தன்னுடைய பேரை பாதுகாக்கணும், தன்னை ஒரு பெரிய ஆளை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும்னு போறாங்க. இந்த சின்ன நாடுகளுக்கெல்லாம் இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படி இப்படின்னு நிறைய பதிவுகள்லாம் வந்தது, டிபேட்லாம் நடத்துனாங்க, பப்ளிக்ல எல்லாம் பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா அவங்களுக்குலாம் ஒண்ணு புரியல, மோடி வந்து முன் யோஜனை இல்லாம எதுவும் செய்ய மாட்டார். நான் போன ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், அவர் எந்த காரியத்தை எந்த முன்னெடுப்பை எதுக்காக செய்யறாரு அப்படிங்கறத வந்து நம்ம உணர்றதுக்குள்ள அது முடிஞ்சிருக்கும். அப்படிங்கிறது எல்லாமே ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆறு மாசத்துக்கு அப்புறம் என்ன நடக்குங்கிறத ஒரு மாதிரி கணிச்சு தன்னுடைய அனுபவத்திலையும் தன்னுடைய நாலெட்ஜையும் வச்சு அறிவையும் கூர்மையும் வச்சு கணிச்சு தன்னுடைய மந்திரிகளுடைய அவங்களும் எல்லாருமே நல்ல புத்திசாலிகள், செக்யூரிட்டி அட்வைசர் அஜித் தோவலோ இல்லை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கரோ இவங்க எல்லாரும் கா கலந்து ஆலோசிச்சு ஒரு மாதிரி முடிவு எடுத்திருப்பார். இவங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு புரிஞ்சிருந்தா அவங்க இந்த மாதிரி பேசியே இருக்க மாட்டாங்களே முதல்ல. சரி, என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து முதல்ல பனாமாவை எடுத்துக்கோம். சசி தரூர் பனாமால அதனுடைய ஃபாரின் மினிஸ்டர், நல்லா கவனிங்க, சசி தரூர் வெறும் எம்பி தான், காங்கிரஸ் எம்பி, அவர் ஒன்றும் பெரிய பதவியிலலாம் கிடையாது. ஆனா யாரை போய் பார்த்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாவியர் மார்டினஸ் அக்கா அப்படிங்கிறவர் பனாமாவுடைய ஃபாரின் மினிஸ்டர். அவரை பார்த்து பல விதமான டிஸ்கஷன்ஸ்லாம் நடந்திருக்கு. அதுல வந்து அந்த ஜாவியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மார்டினஸ் என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்தியாவுடைய மிகப்பெரிய நல்ல உறவு இருக்கு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதை தவிர எங்க ரெண்டு பேருக்குள்ள பரஸ்பரமான ஒரு மரியாதை வச்சிருக்கோம் நாங்க, அது ஒன்று, ரெண்டாவது பாயிண்ட். மூணாவதா என்ன சொல்றாங்கன்னா, எங்க இரண்டு நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மூலம் வரக்கூடிய வேல்யூஸ்னு சொல்றாங்கல்ல, அது வந்து ரொம்ப சிறப்பா நாங்க ரெண்டு பேரும் பரிமாறிக்கிறோம், அது ஒண்ணு, மூணாவது பாயிண்ட். அதுக்கப்புறமா எங்க இரண்டு பேருக்கும் பொதுவான வந்து ஒரு விஷன் இருக்கு, எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், என்ன மாதிரி முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது இருக்கு, நாலாவது. அதுக்கப்புறமா வந்து நாட்டினுடைய வளர்ச்சி, மக்களினுடைய வளர்ச்சி. அதை தவிர என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்குமான வளர்ச்சி, என்ன சப்கா சாத் சப்கா விகாஸ் வருதுங்களா, அப்படிதான். அதை எல்லாத்தையும் விட எங்க இரண்டு நாடுகளுக்கும் நாங்க முன்னெடுக்கக்கூடிய அமைதி சார்ந்த சில முன்னெடுப்புகள் இதெல்லாம் ஒரே மாதிரி ஒத்து போகுது. பனாமாவுக்கும் இந்தியாவுக்கும் நாங்க என்ன நினைக்கிறோமோ என்ன முன்னெடுக்கிறோமோ அதை தான் இந்தியாவும் செய்யுது. இதுல ஒரு நல்ல கோஆப்ரேஷன் அபரிமிதமா இருக்கு. அதனால ரொம்ப நல்ல உறவு இருக்கு. நல்லா கவனிங்க, இந்த இடத்துல பனாமாவை கெனாலை வந்து அமெரிக்கா எடுத்துக்க போறாருன்னு சொல்லிட்டு, அதாவது ட்ரம்ப் ட்ரம்ப் வர வர என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு ஜோக்கர் நிலைமைக்கு போயிட்டாரு. இப்ப எல்லாருமே அவரை பார்த்து சிரிக்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அவர் என்ன எடுத்து முன்னெடுத்து பேசினாலும் யாருமே மதிக்கிறது இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது தனியா இருக்கட்டும். ட்ரம்ப் அந்த வந்து பனாமா கெனால் எடுத்துப்பேன்னு சொன்னாரு. பனாமா அரசுக்கும் யூஎஸ்க்கும் பிரச்சனை. ஆனா பனாமா சின்ன கண்ட்ரி, யூஎஸ் மிகப்பெரிய ஆளுமை கொண்ட கண்ட்ரி. அதனால ஒரு மாதிரி பம்மி போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்தியா போன்ற நாடுகளினுடைய உதவி தேவைப்படுது. அது முக்கியமாக கருதணும் நம்ம. அடுத்ததா என்னன்னா, சைனா வந்து பனாமால எக்கச்சக்கமா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த பனாமா கெனாலேயே வேலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க. பல போர்ட்டுகளை வந்து ரெண்டு சைடும் கட்டிருக்காங்க. அட்லாண்டிக் ஓஷன் சைடும் சரி, பசிபிக் ஓஷன் சைடும் சரி. அப்ப சைனாவினுடைய ஆதிக்கம் அங்க ரொம்ப பிரபலம், வெகு அதிகமாக இருக்கு. அதுவுமே பனாமா மக்களுக்கு பிடிக்கல, ஆட்சியாளர்களுக்கும் பிடிக்கல. எதையாவது செஞ்சு அமெரிக்காவும் வேணாம், சைனாவும் வேணாம், இந்தியா மாதிரி ஒரு நாடு நமக்கு நட்புறவோடு நம்மளுக்கு பாதுகாப்பா இருந்தால் நல்லாதான் இருக்கும்ன்றது நினைக்கிறது தான் பனாமாவினுடைய இன்றைய நிலைப்பாடு. அப்படி இருக்கிற அந்த ஜாவியஸ் மார்டினஸ் என்ன சொல்லியிருக்காரு, சசி தரூர் கிட்ட சொல்றாரு, எனக்கு வந்து இந்தியா வரணும்னு ஆசை, நான் கூடிய விரைவில் வருவேன். நான் மட்டும் இல்லை, எங்க நாட்டினுடைய பிரசிடென்ட்டே நான் இந்தியாவுக்கு விசிட் பண்றதுக்கு கம்பல் பண்ண போறேன், அவரை வந்து எடுத்து சொல்ல போறேன் நான். அதே மாதிரி நீங்க வந்து மோடி கிட்ட எடுத்து சொல்லுங்க, பனாமாவுக்கு அவர் வர சொல்லி அப்படின்னு. சசி தரூர் வந்து வெறும் எம்பி தான், அவரை ஏதோ வந்து ஒரு foreign minister or deputy foreign minister லெவலுக்கு கொண்டு வந்து அவருக்கு அந்த மாதிரி ஒரு அந்தஸ்தை கொடுத்து மரியாதையை கொடுத்து பேசியிருக்காரு. பனாமாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்டினஸ் பேசியிருக்காரு. அப்பனா என்ன மாதிரி ஒரு மரியாதை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும், முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த சமயத்துல வந்து என்ன தோணுது அப்படின்னா, இந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் மோடி ஏன் செய்யறாரு? ஒருவேளை பாரதத்தினுடைய தேவையும் இன்வால்மெண்ட்னு சொல்லக்கூடிய பங்கெடுப்பும் பல ரீஜன்ல பல நாடுகளுக்கு தேவைப்படுதா? அந்த மாதிரி தேவைப்படும் போது இப்ப இங்க இந்த இடத்துல சொல்லலாம், சார் இந்தியாவுக்கு தானே பனாமா வேணும்னு போயிருக்கீங்க, அவங்களுக்கு பனாமாவுக்கு என்ன இந்தியாவை தேவை அப்படின்னா, அந்த ஜாவியஸ் மார்டின் சொன்னதை வச்சு நான் சொல்றேன், எந்தெந்த மாதிரி எல்லாம் நாங்க ஒத்து போறோம், உங்க அதிபர் எங்க நாட்டுக்கு வரணும், எங்க அதிபர் உங்க நாட்டுக்கு வரணும், உங்க பிரதம மந்திரி எங்க நாட்டுக்கு வரணும், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு இந்தியாவின் தேவை அதிகரிக்கிறதுன்னு தான் தெரிய வருது. சரி, இது ஒரு பக்கம். எதுக்காக இதே சசி தரூர் தான் கயானா போயிருக்காரு, இது போயிருக்காரு சொன்ன. இப்ப நீங்க பாருங்க எதுக்காக வரேன்னா, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கு இல்லையா, அதுல மாசம் மாசம் ஒரு நாடு வந்து அதுல பிரசிடென்டா இருக்கும். ஜூன்ல வந்து கயானா பிரசிடென்டா இருக்கும், கயானாவுடைய ரெப்ரசன்டேட்டிவ் பிரசிடென்டா இருப்பார். ஜூலைல அன்பார்ச்சுனேட்லி பாகிஸ்தான் இருக்கும். ஆனா பாகிஸ்தானாலே எந்த விதமான முன்னெடுப்பும் செய்ய முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும். உலகத்துல உள்ளே வந்து சைனாவும் அமெரிக்காவும் கொஞ்சம் அவங்க கிட்ட பாராட்டி பேசுவாங்க, மற்றபடி பாகிஸ்தானை வந்து எல்லா நாடுகளுமே பயங்கரவாதத்தின் கூடாரம் அப்படின்னு தான் பேசுறாங்க. அது ஒரு பக்கம். அதனால பாகிஸ்தான் ஒன்றும் பெருசா சாதிச்சிடும். ஆகஸ்ட்ல யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா பனாமா வந்து பிரசிடென்ட்ஷிப்புக்கு வந்து ஆகஸ்ட்ல. அதுக்கப்புறம் செப்டம்பர்ல சவுத் கொரியா வருது. அக்டோபர்ல ரஷ்யா வருது. அக்டோபர் மாசம் ரஷ்யாவுக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அக்டோபர் ரெவல்யூஷன் அவங்களோடது இல்லையா, அதனால ஸோ அக்டோபர்ல ரஷ்யா வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சியாரா லியோன் அப்படிங்கிற நாடு இருக்கு. அந்த நாட்டுக்கும் போயிருக்காங்க, இந்த டெலிகேஷன் போயிருக்கு. ஆபரேஷன் சிந்தூரை பத்தி விளக்கம் சொல்லி பாகிஸ்தான் எந்தெந்த மாதிரி எல்லாம் கேவலமா நடந்துக்கிறாங்க, ஸ்டேட் ஸ்பான்சர்டு பயங்கரவாதத்தை முன்னெடுத்திருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் விளக்கமா சொன்ன போது பெஹல்காவ்ல இறந்து போன இருபத்தி ஆறு பேர்களுக்காக சியரா லியோன்ல வந்து பார்லிமெண்ட்ல அவங்க வந்து அஞ்சலி செலுத்தி மௌனம் காத்திருக்காங்க. இந்த South Korea, Russia, Guyana, Panama, Sierra Leone இவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாகிஸ்தான் செய்தது மிக மிக கொடூரமான செயல் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எங்களுடைய முழு ஆதரவு அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஓரளவுக்கு நமக்கு புரிய வரும். அவங்க தான் முட்டாத்தனமா சொல்றாங்கன்னா நான் அதனாலதான் மௌனமா இரு, ஏதாவது இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா இதை பத்தி ஏதாவது தேடி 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 கண்டுபிடிச்சு பார்த்தா யார் யாரெல்லாம் பிரசிடென்ட்ஷிப்பு யூஎன் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல எந்தெந்த நாடு எந்தெந்த மாசம் வருதுன்னு. ஸோ ஆக வந்து இவங்கெல்லாம் வந்து ஒரு இன்சிக்னிபிகண்ட் கண்ட்ரி, அதாவது முக்கியத்துவம் இல்லாத நாடுகள்னே கிடையாது, எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகள் தான். அந்த மாதிரி எதனால அப்படின்னா நாளைக்கு வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் கூடும்போது டிப்ளமேட்டிக் அட்டாக்னு செய்வாங்க, இந்தியா மேல தாக்குதல், ஏன் பண்ண, அப்படி செஞ்ச இப்படி செஞ்ச அப்படின்னு பட்டும் படாம அந்த அணு ஆயுத கிடங்குகள் எல்லாம் அடிச்சிருக்காங்க. ரேடியேஷன் வந்துகிட்டு இருக்கு. இப்ப கூட ரீசெண்டா இன்னும் ரெண்டு வந்து ஒன்னு பலூச்சிஸ்தான்ல, இன்னொன்னு வந்து நூர்கான் ஏர்பேஸ், அங்க பக்கத்திலே இன்னொரு இது ஒண்ணு வந்து பத்து கிலோமீட்டர் ஆழத்துல இது பண்ணிருக்கான்றாங்க, இன்னொன்னு வந்து நூத்தி எண்பது கிலோமீட்டர் ஆழத்துல பண்ணிருக்காங்கன்றாங்க. நூத்தி எண்பது கிலோமீட்டர் ஆழத்துல இதே மாதிரி நான்கு புள்ளி இரண்டு ரிக்டர் ஸ்கேல, அங்கேயும் நான்கு புள்ளி ஐந்து ரிக்டர் ஸ்கேல்ல வந்திருக்கு. பத்து கிலோமீட்டர் ஆழத்துல செஞ்சதும் ஹெவி மெட்டீரியல் வந்து டிஃப்யூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. எதுக்காக டிஃப்யூஸ் பண்ணணும்னா அது டேஞ்சர்ல இருக்கு, ரேடியேஷன் வெளியே வந்துருச்சுன்னா பெரிய பிரச்சனை, அதனால அதை டிஃப்யூஸ் பண்றாங்க, அதனாலதான் இந்த பூகம்பங்கள் திருப்பி திருப்பி வருது அப்படிங்கிறத ஒரு இதுல தரவுல படிச்சேன். அந்த போட்டோ கூட உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இதாச்சுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இதை புரிந்து கொள்ளாமல் ஏன் எழுதுதா யுனைடெட் செக்யூ நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல இந்தியாவை கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பாதுகாப்பா பிரசிடென்ட்டும் நமக்கு ஆதரவா இருக்கணும், நாடுகள் நமக்கு ஆதரவா இருக்கணும், இல்லைன்னா அப்படியே உல்டாவா திருப்பி விட்டுருவாங்க அப்படிங்கிற எண்ணமே இல்லாம இந்த மாதிரி கண்டதை வாயிலுக்கு வந்ததை பேசி செஞ்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுல இப்ப வந்து பதிவுகள்லாம் போட்டாச்சு. ஏன் போறீங்க வரீங்க, முக்கியத்துவம் இல்லாத நாடுகள், குட்டி குட்டி நாடுகள் வேஸ்டா போறோம். இதனாலதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், மோடி வந்து என்ன செய்யறாருங்கிறத வெளியெல்லாம் சொல்ல மாட்டார். இப்ப அந்த குழுக்களுக்கே தெரிஞ்சிருக்குமா, அவங்க எல்லாம் போயிட்டு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நியூஸ் வெளியே வரும். அதனாலதான் நான் சொல்றேன், விவகாரம் வந்து எப்படின்னா வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வரும் அதை பத்தி. இதெல்லாம் இல்ல, நவம்பர் வரைக்கும் வச்சிருக்காங்க. சியரா லியோன் வந்து நவம்பர்ல வரப்போகுது. அப்ப ஆறு மாசத்துக்கு நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. மே மாசம் செஞ்சது ஆறு மாசத்துக்கு இந்தியாவை யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் பாதுகாக்க வேண்டும். பனாமா வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து இந்தியா பர்மனன்ட் மெம்பர் ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்கு அப்படிங்கிறாங்க. நாங்க சப்போர்ட் பண்றோங்கிறாங்க. அது மாதிரி மற்ற நாடுகளும் சொல்லியிருக்காங்க வேற. ஸோ இது மாதிரி பல தரவுகள் இருக்கு. முட்டாள்தனமா எதிர்கட்சிகளும் ராகுல் காந்தி கூட சேர்ந்துக்கிட்டு கூவிட்டு இருக்காங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.